வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டே இருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. தொடர்ச்சியாக ஆதரவு கொடுங்க. இப்போ தந்தி டிவி உள்ளிட்ட சேனல் எல்லாம் போயிட்டு இருக்கக்கூடிய முக்கியமான விஷயம் விஜயின் அடுத்த கூட்டம் ரொம்ப முக்கியமாக பார்க்கப்படுது. ஏன்னா விஜய் அடுத்து என்ன பண்ண போறாருங்கிறத எல்லாரும் உற்று நோக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு புறம் பல சந்தேகங்கள் எழுந்துட்டு இருக்குது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி திராவிட மாடல் அப்படின்னு சொல்லி கொண்டிருக்கக்கூடிய அரசு ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் இவங்க மீண்டும் ஜெயித்தால் மீண்டும் ஜெயித்தால் அப்படின்னா இந்த நாலே முக்கால் வருஷமாக இவர்கள் என்ன பண்ணிட்டு இருக்காங்க? குறிப்பாக பார்த்தீங்கன்னா விஜய் கட்சி வந்து ஆயுத பூஜை கொண்டாடி இருக்காங்க, அந்த பஸ்ஸுக்கு வந்து ஆயுத பூஜை கொண்டாடி இருக்காங்க அப்படின்னு ஃபோட்டோலாம் பார்க்குறோம். அதில் வாழைத்தார் தான் கட்டியிருக்குது, மாலை கூட போடல அந்த டிரைவர். ஆனால் இங்கே ஹைகோர்ட் சொல்லியிருக்குது அரசு அலுவலகங்களில் எந்த ஒரு மத விழாவும் நடத்தக்கூடாதுன்னு. எத்தனை அலுவலகங்களில் நடத்தப்பட்டது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். மெட்ரோலெல்லாம் நடத்தினதை நம்ம வீடியோவில் பார்க்குறோம். யார் அது? தனி மனித சொத்தா? எல்லாரும் பயணிக்கக்கூடிய சொத்து. இஸ்லாமியர்கள், கிறிஸ்துவர்கள், மதமே இல்லாதவர்கள். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் திராவிட மாடல் அரசு அதுக்கு என்ன பண்ணுச்சு? இந்த நேரத்தில் ஒன்று சொல்கிறோம். செந்தில்குமார் அவர்கள் தருமபுரி நாடாளுமன்ற உறுப்பினர், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர், அவர் ஒரு நிகழ்ச்சிக்கு போகிறார், திமுக நிகழ்ச்சிக்கு போகிறாரு. அங்கே வந்து வேத விற்பனர்கள்லாம் வந்திருக்காங்க. அந்த ப இது அடிக்கல் நாட்டுறாங்க, எல்லாம் கிளம்புங்கன்ட்டார். அந்த வீடியோ எவ்வளோ பேர் வைரல் ஆச்சு. அவருக்கு சீட்டு கொடுக்கல, அவரே வேணான்ட்டார். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்றைக்கி வந்து நாலே முக்கால் ஆட்சி, திராவிட மாடல் ஆட்சியில் ஒரு நாளைக்கு ஆறு கொலைகள் வீதம் கிட்டத்தட்ட ஆறாயிரத்தி முந்நூறு கொலைகள் நடந்திருக்கிறது. இது கொடுத்த புள்ளி விவரம். அதையும் தாண்டி இந்த கரூர் விஷயத்தில் அமுதா ஐஏஎஸ் அவர்கள் சொன்ன பல விஷயங்களில் குறிப்பிடத்தக்க விஷயம், ஆறு வந்து தாவாக்கா ஆம்புலன்ஸு, ஏழு வந்து அரசாங்க ஆம்புலன்ஸு, முப்பத்தி மூணு தனியார் ஆம்புலன்ஸ். இந்த ஆம்புலன்ஸுகள் எல்லாம் எந்த நம்பர்லேருந்து கூப்பிட்டாங்க இது வரைக்கும் பதில் இல்லை. அதை எங்கே நிறுத்தி வைத்திருந்தார்கள் அதுக்கும் பதில் இல்லை. இப்படி பலவிதமான விஷயங்கள் இனிமேல் ஒவ்வொரு விஷயமாக வரப்போகிறது. அதற்கு முன்பே விஜய் கட்சியினரை குறை சொல்லி விஜயை மட்டும் தனிமைப்படுத்தக்கூடிய வேலையில் திமுக சூப்பராக பண்ணிட்டு இருக்காங்க. முதல் தடவை விஜய் கொஞ்சம் விழுந்தார், இப்போ கொஞ்சம் சுதாரிச்சிட்டாங்க. ஏன்னா விஜய் கட்சியினர் போய் நிவாரணம் கொடுத்தது உண்மையிலேயே மகிழ்ச்சி. இதான் கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. இன்னும் அந்த செக்கை போய் சீக்கிரம் கொடுத்தா இன்னும் மகிழ்ச்சி. அதை அநேகமாக கொடுத்துருவாங்கன்னு நினைக்கிறோம். நாலு நாளாக என்ன விஜய் ஆலோசனை பண்ணிட்டு இருக்காரு நம்ம சொல்லிட்டு இருக்கும்போது இப்போது விஜய் அவர்கள் மாவட்ட செயலாளர் கூட்டத்தை சொ கூட்டதாக சொல்லியிருக்காங்க, தந்தி டிவியில் சொல்கிறாங்க. அப்படி ஒரு வேளை இருந்தால் அது உண்மையிலே மகிழ்ச்சியான செய்தி. ஒரு கட்சி அப்படிங்கிறது தினந்தோறும் இருக்கக்கூடிய கட்சி, முடங்கிவிடக்கூடாது கட்சி. விஜய் அவர்களுக்கு அரசியல் இப்போது கொஞ்சம் கொஞ்சமாக புரிய ஆரம்பித்திருக்கும். ஏங்க ஒருத்தர் வராரு, நல்லது பண்ணுங்கிற எண்ணத்தோடு வராரு. உண்மையிலே வந்து அவர் வந்து காசு பணத்துக்கு ஆசைப்படாத உண்மையிலே நம்ம நம்புகிறோம். ஏன்னா நம்ம நிறையா கட்சியை பார்த்தோம். யாராவது ஒருத்தர் புதுசாக வரும்போது இவராவது நல்லது பண்ண மாட்டாரான்னு மக்கள் ஏங்குறாங்க. ஒரு ஒரு இப்போ திரா திமுகவோ இல்லை அதிமுகவோ இல்லை பிஜேபியோ காங்கிரஸ் இவர்களெல்லாம் நல்ல அரசாக கொடுத்துருந்தாங்கன்னா மக்கள் ஏன் மற்றவர்களை நாடப் போகிறார்கள்? நல்லா யோசனை பாருங்கள். சிங்கப்பூரில் தொடர்ந்து ஒரே கட்சி ஆட்சி பண்ணுதுன்னு நம்ம கேட்குறோம். எதனால் ஆட்சி பண்ணுறாங்க? அவர் எம்ஜிஆர் அவர்கள் தொடர்ந்து ரெண்டு மூணு தடவை ஜெயிச்சார், கடைசியாக அவர் இறக்குறார்.
அப்படிங்கும்போது எதற்காக எம்ஜிஆர் அவர்களை ஆட்சியில் அமர வைத்தார்கள், கலைஞர் அவர்களை ஆட்சியில் அமர வைக்கவில்லை? இது திமுக வந்து அதை வந்து சுய பரிசோதனை செய்து கொள்ளணுமா வேணாமா? இன்றைக்கி திமுக ஒரு ஆட்சிக்கு வருது, அடுத்து அதிமுக, மாறி மாறி இரண்டு பேர் மட்டுமே. ஒரே ஒருவர் கலைஞர் அவர்கள் நல்லாட்சி கொடுத்திருந்தால் அதுக்கப்புறம் எதுக்கு ஜெயலலிதா அம்மா வராங்க? இவ்வளோ ஊழல் பண்ண ஜெயலலிதா அம்மா நீதிமன்றமே தண்டிக்கப்பட்டவங்களை மக்கள் தேர்ந்தெடுப்பதற்கு என்ன காரணம்? நல்லா யோசனை பாருங்க. அப்போ இவங்களுக்கு இதில் ஒன்று பிடிச்சிருக்கு, இது மாறி மாறி கொடுக்குறாங்க. அப்போ ரெண்டு பேரும் வேணாம், பெருசாக ஒருத்தர் வர ஒருத்தருக்கு வாய்ப்பு கொடுப்போம் அப்படின்னு தமிழக மக்கள் ஏன் எண்ணக்கூடாது? அதுவும் ஒரு பெரிய சூப்பர் ஸ்டார் வரும்போது. ஆனால் விஜய் அவர்கள் இந்த மாதிரி ஒருத்தர் வரும்போது எல்லா கட்சியும் கார்னர் பண்ணும். இன்றைக்கி குறிப்பாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்களும் மேலே இருக்கக்கூடிய பிஜேபியும் இன்றைக்கி விஜய் அவர்களை ஆதரிக்கிறாங்க. அதற்கு காரணம் பின்னால் இருக்கக்கூடிய கூட்டம். இந்த நிலைமையில் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இவ்வளோ விமர்சனங்கள், அதாவது நீங்கள் விஜயை பார்த்து கை காட்டும் போது உங்கள் பின்னால் மூணு கை இருக்குங்கிறத மறந்துடக்கூடாது. ஏற்கனவே நம்ம சொன்னோம், திருவண்ணாமலையில் நடைபெற்ற அந்த நிலச்சரிவு நிலச்சரிவு நடக்குது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டிசம்பர் ரெண்டாம் தேதி. அன்னைக்கு வந்து பள்ளி குழந்தைகளும் உள்ளே மாட்டிகிட்டு இருக்காங்க. அன்னைக்குன்னு பார்த்து அன்பில் மகேஷ் சிஎம்க்கு ஃபோட்டோ பிறந்தநாள் ஃபோட்டோ போட்டு அவருடைய பிறந்தநாள் போட்டு அதை எக்ஸ் தளத்தில் வெளியிட்டிருக்காரு. இதெல்லாம் சமூக ஊடகங்களில் வருது. அப்போ நீங்கள் விஜயை பற்றி குற்றம் சாட்டினால் உங்களுடைய பழைய வீடியோக்கள், பழைய பதிவுகள், நீங்கள் என்னென்ன பண்ணுனீங்க அதெல்லாம் இப்போ வெளி உலகத்துக்கு வந்து கொண்டிருக்கிறது. நாற்பத்தி ஓரு பேர் இறந்தது அப்படிங்கிறது யாராலும் மன்னிக்க முடியாத, மறக்க முடியாத ஒரு துக்கம். இதில் விஜய் நடிக்கிறார் அப்படின்னு சொல்கிறது எந்த விதத்தில் சரி நமக்கு ஒன்றும் புரிய, இது எப்படி இது ச யாராவது ஒரு ஆள் நடிக்க முடியுமா? இன்னொன்றுங்க, இப்போ நான் ஒருத்தரை பார்த்தா நமக்கு தெரியும். ரஜினி பார்த்தா நம்ம என்ன சொல்கிறோம், ரஜினிலாம் பிஜேபி கூட தான் சேர மாட்டாருங்க, பிஜேபி அனுதாபி தான், பிஜேபிக்கெல்லாம் அவர் வந்து வெளியில் வெளிப்படையெல்லாம் ஆதரவு சொல்ல மாட்டாருங்க, பிஜேபி கட்சியில் சேர மாட்டார் சொல்கிறோமா இல்லையா? ஒவ்வொருத்தரை பற்றி ஒரு மதிப்பீடு இருக்கும். சீமான்னா கொஞ்சம் வீரமாக பேசுவாருங்க, சகட்டு மணிக்கு பேசுவாருங்க. சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி ஐயோ ஒரு பேச்சே ஒரு மாதிரி இருக்கும். எச் ராஜா ஐயோ பேச்சே கேட்க முடியாதுங்க. ஸ்டாலின் அவர் ஒரு மாதிரி பேசுவாருங்க. உதயநிதி அவர் பார்த்து பார்த்து பேசுவாருங்க. இப்படி ஒவ்வொருத்தரை பற்றியும் ஒவ்வொரு ஒரு ஒரு மதிப்பீடு நம்ம வச்சுருப்போம். விஜய் பற்றியான மதிப்பீடு என்ன? அவர் அதிகம் பேச மாட்டாருங்க. அதிகம் பேசாதவர் முதல் கூட்டத்தில் இப்படி இப்படி திமுகவை வெளுத்து விட்டது தான் பெரிய அளவுக்கு எடுபட்டது. பத்து ரூபா பாட்டிலுக்கு பத்து ரூபா அப்படின்னு அவர் சொல்கிற அந்த ரெண்டே வரி இன்னைக்கு பட்டி தொட்டியெல்லாம் ஃபேமஸ். பல கோடிகள் செலவு பண்ணி இந்த ஸ்டாலின் தான் வரார், விடியல் தர போகிறாருன்னு ஐபேக்கு இவ்வளோ பணம், கோடி கோடி இரநூத்தி நாற்பது கோடி இப்படி கோடி கோடியாக கொடுத்து விளம்பரப்படுத்தி தான் பட்டி தொட்டி வந்து பிரச்சாரம். இவர் ஒன்றுமே இல்லாமல் இந்த ரெண்டு வார்த்தை இன்றைக்கி பெரிய ட்ரெண்டு. அப்போ இவரால் ஒரு விஷயத்தை சொன்னால் வெகுஜன மக்களுடைய பார்வையில் இது போய் படுது. இன்னொன்று சில பேர் திமுகவினர் இப்போ கேட்குறாங்க, நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி திராவிட மாடல் ஆட்சி நல்லாட்சி கொடுத்துருந்தா இப்போ நம்ம சொல்கிறோம்ல, இவ்வளோ கொலைகள், இவ்வளோ கற்பழிப்புகள், ஆம்ஸ்ட்ராங் கொலையிலேருந்து ஆரம்பித்தா சொல்லிக்கிட்டே போகலாம், லாக்அப் டெத்து சொல்லிக்கிட்டே போகலாம்.
இவர்கள் நல்லாட்சி கொடுக்காமல் இவர்கள் மட்டும் திராவிட மாடல் நடத்துகிறார்கள், மற்றவர்களுக்கு அரசியலே தெரியாது, அவங்க சின்ன பசங்க. தொடர்ந்து இவர்கள் வைக்கக்கூடிய வாதம், விஜய் கட்சிகிட்டு இருக்கவங்க சின்ன பசங்க, நாங்கள் பல ஆண்டுகளாக ஆட்சி நடத்தக்கூடியவர்கள். நல்லா யோசனை பாருங்க, பல ஆண்டுகள் ஆட்சி நடத்திய திராவிட மாடல் ஆட்சியில் இன்னைக்கு பொருளாதாரம் எப்படி இருக்குது? பேசுறதுல நிறைய பேசலாம், இவர்களை பற்றி பேசுவதுன்னா இதை பற்றி எந்த ஊடகமும் பெருசாக பேசுவதில்லை. ஆனால் விஜய் அவர்களை பற்றி மட்டுமே கார்னர் பண்ணுவது அப்படிங்கிறது எது சரி எது தப்பு அப்படின்னு மக்களுக்கு தெரியுங்க சார். மக்கள் தானே சார் இறுதி எஜமானர்கள். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு நீதியரசர் ஒன்று தலைமை பண்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டதுனால இன்றைக்கி விஜய் ஆதரவு குறைஞ்சிருவா மக்கள்கிட்ட? நீங்களே சொல்லுங்கள், நல்லா யோசனை பாருங்க. அப்போ நீதிமன்றங்கள் திமுகவை வெளுவெளுன்னு வெளுத்து விட்டுருக்காங்களே, அதற்கெல்லாம் என்ன பதில்? அதனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலை யார் தவறு செய்தார்களோ அவர்கள் தண்டனையிலேருந்து தப்ப முடியாது. இன்னொன்று கேட்குறோம், ஒரு காவல் நிலையத்தில் மூணு மூணு இன்டெலிஜென்ஸ் பிரிவு இருக்குது. இன்றைக்கி மற்ற ஊர்லலாம் விஜயோடைய கூட்டத்தை பார்த்துருக்கீங்க, அங்கே கூட்டம் ஏறிட்டு இருக்கிறத பார்க்குறீங்க. ஐநூறுனா கரெக்டாக ஐநூறு போலீஸ் தான் நீங்கள் அனுப்புவீங்களா? மக்களுக்கு எழக்கூடிய பலவிதமான சந்தேகங்கள் இருக்குல்ல, இந்த சந்தேகங்களுக்கு விடை யார் சொல்கிறது? இப்போ நியமிக்கப்பட்ட அஸ்ரா கர்க் அவர்கள் தலைமையிலான குழு இப்போ தான் விசாரிக்க ஆரம்பிச்சிருக்குது. அதற்கு முன்பே நம்ம நம்ம செந்தில் பாலாஜி அவர்களும் ஐஏஎஸ் அவர்களும் இப்படி ஒவ்வொருத்தரும் ஒரு வீடியோ போட்டிங்கன்னா இது எவ்வளோ பெரிய தப்பு. இப்போ உச்சநீதிமன்றத்தில் விஜய்க்கு வந்து ரொம்ப அல்வா சாப்பிட்ற மாதிரி இதெல்லாம் கொண்டு போய் காட்டுவாங்களா நாளைக்கு புஸ்ஸி ஆனந்த், பாருங்கள் இதெல்லாம் இவங்க பண்ணிகிட்டு இருக்காங்க, எங்களை உள்ளே தூக்கி வைக்கிறது தான் எங்களுடைய குறிக்கோள், நியாயமாக உங்களுக்கு நியாயமாக உத்தரவு நியாயமாக இதை கண்டுபிடிக்கணுங்கிற எண்ணம் இல்லை. இவங்கள் முதலிலேயே தீர்ப்பு எழுதிவிட்டு அதற்கு பிறகு வந்து எங்களை வந்து இது பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டால் நீதிமன்றம் உச்சநீதிமன்றம் என்ன சொல்லும்? நல்லா யோசனை பாருங்க. இன்னொன்றுங்க, புஸ்ஸி ஆனந்தையோ நீங்கள் நிர்மல்குமாரையோ பிடிச்சிடுறீங்க, பிடிச்சி எவ்வளோ நாளுங்க உள்ளே வைப்பீங்க? நமக்கு என்ன செந்தில் பாலாஜி மாதிரியா? நமக்கு ஒன்றும் புரியல, எப்படி உள்ளே எவ்வளோ நாள் உள்ளே வைப்பீங்க? அதிகபட்சம் பாஞ்சு நாள் வைப்பீங்களா? அதுக்கப்புறம் விஜய் நீங்கள் தொடாமல் இருக்கிறதுக்கு காரணம், எல்லாரும் கேட்குற லாஜிக்கான கேள்வி இல்லை, விஜய் நீங்கள் தொடாமல் இருக்கிறதுக்கு காரணம் உங்களுக்கு இருக்க பயம், இன்னும் பயப்படுறீங்க. கேட்டால் நாங்கள் பயப்படா பயப்படாத மாதிரி நடிக்கிறது, நாங்கள் திராவிட மாடல் யாருக்கும் அஞ்ச மோடிக்கும் பயப்பட மாட்டோம், ஈடிக்கும் பயப்பட மாட்டோம், ஆனால் டெல்லிக்கு மட்டும் போவீங்க, நாங்கள் எதுவும் கேட்கக்கூடாது. அதாவது உங்களோட நீங்கள் அம்பலப்பட்டு விட்டீர்கள். நீங்கள் நல்லா மக்களுக்கு தெரியும், இப்போ திமுக அப்படிங்கிற ஒரு கட்சி நல்லது பண்ணியிருந்தால் இவ்வளவு கூட்டம் கூடி இவ்வளோ இளைஞர்கள் கூடுவதற்கு என்ன காரணம்? நல்லா யோசனை பாருங்க. என்ன ஒன்று, உங்களை எதிர்க்கக்கூடியவர்கள்ட்ட பலவிதமான பிரச்சனைகள் இருக்குது. விஜய்கிட்ட பணம் இல்லை, இன்னொன்று அங்கே இருக்கக்கூடிய ரெண்டாம் கட்ட தலைவர்கள் இன்னும் ஆழமான அந்த அவங்களுக்கு இந்த இந்த திமுக மாதிரி அந்த நரித்தனம் தெரியல, அது உண்மைதான். திமுக பயங்கரமாக, ஏன்னா ஏற்கனவே அனுபவம் உள்ள கட்சி. இது எடப்பாடி பழனிசாமிகிட்ட பண்ணுங்க பார்க்கலாம் உங்களுடைய வித்தையை. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி அவர் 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 கிளை செயலாளர்னு வந்தவர், அதனால் அவர் இவங்களுக்கே தண்ணி காட்டுவார்.
அமித்ஷாக்கே அல்வா கொடுத்துட்டு வந்தவர் விஜய் பழகிக்கு வர்றாரு சார். எல்லாமே பழக்கம் தான் சார். எடுத்த உடனே எல்லாரும் வரணுங்கிறது எந்த விதத்தில் சரி நமக்கு ஒன்றும் புரியல. இன்னொன்று சில பேர் கேட்குறாங்க, அது எப்படிங்க எடுத்த உடனே வந்து சிஎம் ஆக முடியும்? ரைட்டு, எம்ஜிஆர் அவர்கள் வந்து திமுகவில் இருந்தார், ரைட்டு. என்டிஆர் அவர்கள் எந்த கட்சியில் இருந்தார்? எப்படி ஸ்ட்ரெயிட்டாக முதலமைச்சர் ஆனார்? அவர் நல்லாட்சி கொடுத்ததுனால தொடர்ந்து ரெண்டாவது தடவை வந்தார் சார். அங்கே இருக்க மக்கள் அவரை ஏற்றுக்கிட்டாங்களே சார், எப்படி சார் அவர்? ஒன்றும் புரியலையே அது. ஏன்னா அப்போ வந்து முதலமைச்சராக இருக்கிறதுக்கு பயிற்சி வேணும் அப்படின்னா வந்து ஒரு சட்டத்தில் ஒரு இதே சொல்லியிருப்பாங்களே, முதலமைச்சராக இருக்க வேண்டும் என்றால் ஒரு கட்சியில் நீங்கள் எம்எல்ஏவாக இருக்க வேண்டும், ஐந்து வருடங்கள் பணியாற்றி இருக்க வேண்டும், அதற்கு பிறகுதான் முதலமைச்சராக இருக்க வேண்டும். இப்படி ஏதாவது சட்டம் இருக்கா சொன்ன புரியலையே. அப்படி நீங்கள் பார்த்தீங்கன்னா திமுக குடும்பத்தில் பிறந்தவங்க தான் முதலமைச்சராக முடியும். வெளியால் யாருமே ஆகக்கூடாது. அனுபவமே இல்லைன்னா எந்த அனுபவம் எங்களுக்கு இருக்கும்? நல்லா யோசனை பாருங்க, என்ன அனுபவம் வேணும் இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில்? என்ன இது இதையே இதையே சொல்லி வருவாராம், நேராக வருவாராம், முதலமைச்சர் வரான் சார். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு இப்போ சீமான் அவர்கள் பத்து பதினஞ்சு வருஷம் கழித்து தான் இந்த இந்த பர்சன்டேஜ் வருவார். மக்கள் கூட்டத்தின் அடிப்படையில் தானேங்க தலைவர் உருவாகிறார். மக்களுக்கு ஒருத்தரை பிடிக்குது, அது எதனாலலாம் சொல்ல முடியாது. இன்றைக்கி விஜயா மக்களுக்கு பிடிச்சிருக்குது, ஸ்ட்ரைட்டாக வருவார். அவருக்கு என்ன எடுத்த உடனே இருபத்தஞ்சி பர்சன்ட் இருக்குது. அதுக்கு அவர் எதுக்கு இன்னொரு கட்சியில் போய் எம்எல்ஏ இருந்து பயிற்சி பெற்று முதலமைச்சர் ஆகணும்னு எப்படி நீங்கள் நினைப்பீங்க? ஒன்று, எடுத்த உடனே கட்சி ஆரம்பிக்கிறது முதலமைச்சர் ஆகணும் தான். நீங்கள் என்ன சொல்கிறீங்க? அதெல்லாம் உடனே ஆகக்கூடாதுங்க, ஒரு பத்து பாஞ்சு வருஷம் கஷ்டப்பட்டுட்டு அதுக்கப்புறம் ஆவீங்க. ஒன்றும் அப்போ நீங்கள்லாம் எப்படி வரீங்க? உதய உதயநிதி எப்படி வரப்போகிறாரு? டக்கு டக்குன்னு வந்து ஆகிறார், அவர் மட்டும் ஆகலாம், இவர் மட்டும் ஆகக்கூடாதுங்கிறது எந்த விதத்தில் சரியான வாதமாக இருக்கணும்? ஒன்றும் புரியலையே. உங்களுக்கு ஒரு நியாயம், மற்றவங்களுக்கு ஒரு நியாயம்னா மக்கள் பார்த்துட்டு இருக்காங்களே எல்லாத்தையும். இதெல்லாம் மக்கள்கிட்ட எடுபடுமாங்க? யாராக வராரு முதலமைச்சர் ஆகிறாருங்கிறதெல்லாம் மக்கள்கிட்ட எடுபடும்னு நினைக்கிறீங்க. இதெல்லாம் மக்கள்கிட்ட எடுபடவே எடுபட அதாவதுங்க, விஜய் அவர்களுக்கு ஒரு ஒரு அட்மினிஸ்ட்ரேஷன் பவர் இல்லை. ஆனால் அந்த அட்மினிஸ்ட்ரேஷன் பவர் இல்லைன்னு நீங்கள் சொல்கிறதுக்கு வலுவான காரணம் வேணும். இந்த இந்த க நாற்பத்தோரு பேருங்கிறது காரணமே இல்லைங்க சார். நாற்பத்தோரு பேர் மரணம் கண் முன்னே நடந்தால் எல்லாரும் கலங்கி போயிடுவாங்க சார். நம்ம தொடர்ந்து சொல்கிற மாதிரி அன்பில் மகேஷ் ஆகட்டும், ஸ்டாலின் ஆகட்டும், உதயநிதி ஆகட்டும், நம்ம விஜய் அவர்களாகட்டும், புஸ்ஸி ஆனந்த், நீ யார், சீமான், டிடிவி தினகரன், யார் வேணால் சொல்லுங்கள். இவங்க எல்லாத்துக்குமே எடப்ப பழனிசாமி எல்லாத்துக்கும் மனம் மனம் கனத்து தான் இருக்கும். யாராவது விரும்புவாங்களா அதை? நல்ல மனநிலையில் இருக்கக்கூடிய யாராவது விரும்புவாங்களா? நம்மளாலே ஒரு நாலஞ்சு நாளைக்கு ஒன்றுமே பண்ண முடியல. அதை யோ அதை யோசித்தாலே கஷ்டமாகுது. அந்த வீடியோ தொடர்ந்து போட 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 அந்த கதறல் கேட்கும்போது ஐயையோன்னு ஒரு இறப்பு அப்படிங்கிறது எவ்வளோ பெரிய விஷயம் சார். ஒரு நாள் ஒரு ஒரு குடும்பத்தில் ஒரு உறவு போயிடுச்சுன்னா அது வயசாகி போனாலே நம்ம துக்கப்படுவோம். இது டக்கு டக்குன்னு குழந்தைகள்லாம் போகும்போது அதனுடைய பாதிப்பு அப்படிங்கிறது வெளிவரத்துக்கு ரொம்ப நாள் ஆகும் சார். இதை விட்டுட்டு உடனே விஜய் கருத்து சொல்லணும், உடனே விஜய் ஒன்றும் புரியவே மாட்டேதே. என்ன விஜய் என்ன கருத்து சொல்லணும் சொல்லுங்கள். அந்த கருத்து நாலு நாளுக்கு அப்புறம் சொன்னால் என்ன பிரச்சனை? சரி, அவர் நீங்கள் சொன்ன மாதிரி அங்கே போவாது, அது நம்ம சொல்லிட்டோம். ஏங்க அது அவங்க அவங்க வந்து வேற ஒரு பிரச்சனையில் இருக்காங்க. அவங்க என்னென்னா அங்கே இருக்கக்கூடிய நிர்வாகிகள் இப்போ தான் புதுசு. இப்போ நீங்களே சொல்கிறீங்க புதுசு, உண்மையிலே புதுசு போயிருக்கணும். நம்ம இப்போவும் சொல்கிறோம் போயிருக்கணும், விஜய் உடனடியாக போயிருக்கணும், அது நமக்கு மாற்று கருத்து இல்லை. அவங்க தரப்பில் என்ன சொல்கிறாங்க? இல்லைங்க நாங்கள் கேட்டோம், நிர்வாகம் வர வேணான்றுச்சு, நாங்கள் என்னங்க பண்ணுறது? இப்போவும் சொல்லிகிட்டு இருக்கோம் விஜய் விரைந்து போகணும், இந்த நீதிமன்றம்லாம் பார்க்கக்கூடாது, இந்நேரம் போயிடணும். இப்போ அவங்க நிர்வாகிகள் போனது ஓரளவுக்கு சந்தோஷம், இவரே போயிடணும்.
ஏன் விஜய் அவர்களை பற்றி நம்ம தொடர்ந்து பேசுகிறோன்னா, ஏங்க இன்றைக்கி வேறு யார் மாற்று நீங்கள் சொல்லுங்கள். சீமான் எட்டு சதவீதம் வச்சிருக்காரு, அவர் ஆட்சியை பிடிக்க முடியுமா? வேறு யார் ஆட்சி தமிழ்நாட்டில்? வேறு ஆட்சி வேல்முருகன். வேறு யார் தமிழ்நாட்டில் திமுகவை பிஜேபி ரெண்டு எதுக்குறவங்க, அதான் நமக்கு வேணும். இப்போ திமுக பிஜேபி ரெண்டுமே எதிர்க்கக்கூடியவர்கள் இன்னைக்கு யார்? விஜய் தான் இருக்கார். இப்போ மக்கள் பால் அவர் இயற்கையிலேயே அவர் மேலே கவனம் செலுத்துவது தவிர்க்கவே முடியாது. தமிழ்நாட்டில் இன்னமும் சொல்கிறோம், பிஜேபி அப்படிங்கிற கட்சியோட விஜய் பேசிகிட்டு இருக்காருன்னு சொன்னீங்க. இப்போ அவங்க தரப்புலேருந்து வந்துருச்சு, பிஜேபியோட நாங்கள் பேசவே மாட்டோம். நம்ம தான் சொன்னோம், ஏங்க இதுக்கு விரிவாக ஒரு அறிக்கை விடணும். நம்ம சொன்னோம், நேற்று வீடியோவில் சொன்னோம், விஜய் அவர்கள் தரப்புலேருந்து விரிவாக ஒரு அறிக்கை வரணும். ஏங்க பிஜேபியோட ஒட்டும் இல்லை உறவும் இல்லைங்க, நாங்கள் எங்கே பிஜேபிகிட்ட போகிறோம்? திட்டமிட்ட சதிங்க திமுக பண்ணுற வேலைங்க. இவங்க ஒரு அண்டர் கிரவுண்ட் டீலிங்கில் வச்சிருக்காங்க, அந்த டீலிங் எங்ககிட்ட சாயத்தை பார்க்குறாங்க. எங்களுக்கெல்லாம் கொள்கை தான் முக்கியம், எந்த காலத்துலையும் பிஜேபியோட கூட்டணி இல்லை சொல்ல வேண்டியதானே சொல்லிட்டாங்க. இப்போ எங்கே என்ன பண்ண போகிறீங்க நீங்கள்? உடனே இப்போ காலையிலேருந்து செய்தி காங்கிரஸுடன் பேசி கொண்டிருக்கிறார்கள். ஏங்க இதாங்க நம்ம சொன்னோம், விஜயோட எண்ணமே காங்கிரஸ் தானேங்க. அவர் ரொம்ப தெளிவாக இருக்காருங்க. இந்த நாலு நாலு நிமிஷம் ஸ்கிரிப்டும் சூப்பர் ஸ்கிரிப்ட், நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. இவர்கள் அதான் சொல்லிட்டுமே, நம்ம உண்மை ஒரு நாள் எப்படியும் வெளிவரும். அஸ்ராக்கர் தலைமையில் பண்ணியிருக்காங்க, நேர்மையான அதிகாரி, நல்லா விசாரணை பண்ண போகிறாரு, நிறையா விஷயத்தை வெளிக்கொண்டு வந்தவர், கண்டிப்பாக நல்லதே நடக்கும், அதில் மாற்று கருத்தே இல்லை. இப்போதைக்கு மாவட்ட செயலாளர் கூட்டம், மாவட்ட செயலாளர் கூட்டம் போட்டு அவர்களுக்கு ஒரு நம்பிக்கை விஜய் கொடுக்கணும் கண்டிப்பாக. அதனால் இப்போ இந்த கூட்டத்தை ஏற்பாடு பண்ணுறதா சொல்கிறாங்க, நல்ல விஷயம். ஏன்னா மாவட்ட செயலாளருக்கு ஒரு கைடன்ஸ் வேணும். புஸ்ஸி ஆனந்த் மட்டும் அவர் வந்து ம தலைமறைவாக இருக்கிறதுனால வந்து கட்சி செயல்படாமல் இருக்கக்கூடாது. இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா அந்த மாவட்ட செயலாளர்கிட்ட அங்கங்கே என்ன பிரச்சனை, என்ன பண்ண போகிறீங்க, இன்னும் கட்டமைப்பை வலுப்படுத்துங்க, இன்னும் நிறைய விஷயம் இருக்குது. அதாவது ஒரு அரசியலுக்கு இன்னும் ஆறு மாதம் இருக்குது, பேசுவதற்கு நிறைய விஷயம் இருக்குது. இன்னொன்றுங்க, ஒரு தலைவர் வந்து ஒரு கூட்டத்தை ஏற்பாடு பண்ணாவே அந்த மாவட்ட செயலாளருக்கு ஒரு தெம்பு வந்துரும்ல. இப்போ எல்லாம் வெளியில் வரக்கூடிய செய்திலாம் ஐயோ விஜய் கட்சி அவ்வளோதான், அவங்க போச்சு போச்சுன்னு சொல்லிட்டு இருக்கும்போது, இல்லைப்பா தலைவர் கூப்பிட்டாருப்பா, எதுக்கும் கலங்காதிப்பா, வரக்கூடிய ஆட்சி நம்ம ஆட்சி தான்ப்பா, இறங்கி நம்ம நிறைய வேலை பண்ணும்பா, எல்லாம் வேகப்படுத்துங்கப்பா. அதனால் விஜய் அவர்கள் ஒரு நல்ல மூவ் தான் பண்ணியிருக்காருன்னு நினைக்கிறோம். தொடர்ந்து அந்த இயக்கம் நன்றாக இருக்க வேண்டும் தான் நினைக்கிறோம். நம்ம தொடர்ந்து சொல்கிற மாதிரி பிஜேபி அப்படிங்கிற ஒரு கட்சி தான் தமிழகத்துக்கு எதிரான கட்சி. அது நமக்கு அந்த அந்த பார்வையில் நமக்கு மாற்றமே இல்லை. திமுகவும் மதச்சார்பற்ற கட்சி, அதுலேயும் நமக்கு மாற்று கருத்தெல்லாம் இல்லை. அந்த ஒரு ஊழல் நிறையா பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த ஆட்சி அகற்றப்பட வேண்டும்ங்கிறது தான் நம்மளோட எண்ணம். யார் அதை செய்தாலும் நாம் வரவேற்போம். தொடர்ந்து நம்ம நிறைய அண்மை தகவலை கொடுத்துட்டோம். இன்னொன்று வச்சுக்கோங்க, விஜய்க்கு இன்னும் அசைக்க முடியாத ஆதரவு இருக்குன்னு நம்ம தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கோம். வெளியில் போய் கிரவுண்டில் போய் நீங்கள் கேட்டு பாருங்கள். ஸ்ட்ராட்டஜியும் அதான் சொல்லுது. ஸ்ட்ராட்டஜி கூட வேணாங்க, நம்ம வெளியில் போய் கேட்டு பாருங்கள். பாதிக்கப்பட்ட மக்கள் என்ன சொல்கிறாங்க, விஜய் மலையை தப்புங்கிறாங்க. அந்த ஆதரவு இருக்கும் வரை விஜய் அசைக்க முடியாது. தொடர்ந்து நிறைய அண்மை தகவலை தந்துட்டுருக்கோம். தொடர்ந்து ஆதரவு கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்து ஊக்கம் கொடுங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.